உங்களுக்கு நமது நாட்டின் கொடிகாத்த குமரன் பற்றி தெரியும். ஆங்கிலேயர் ஆட்சி காலத்திலேயே செயிண்ட் ஜார்ஜ் கோட்டையில் கொடியேற்றிய பாஷ்யம் ஆர்யா பற்றி தெரியுமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ஜனவரி இருபத்தி ஆறு என்ற நாளை உணர்வு பூர்வமாக பூரண சுயராஜ்யம் இன்றி சுதந்திர நாளாக கொண்டாடிய நாள். அன்றைய நாளை சிறப்பிக்கும் விதமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு ஜனவரி இருபத்தி ஆறு அன்று சென்னை மவுண்ட் ரோட்டில் உள்ள புனித செயிண்ட் ஜார்ஜ் கோட்டைக்குள் படம் பார்த்துவிட்டு செல்லும் ஆங்கிலேயருடன் ஆங்கிலேயராக கலந்து மறைந்திருந்து நூற்றி நாற்பது அடி உயர கொடிக்கம்பத்தில் ஏறி ஆங்கிலேயர்களின் யூனியன் ஜாக் கொடியை இறக்கிவிட்டு நமது இந்திய தேசத்தின் தேசிய கொடியை ஏற்றியவர் பாஷ்யம் ஆர்யா. மறுநாள் ஆங்கிலேயர்களுக்கோ அதிர்ச்சி, ஆனால் இந்தியர்களுக்கோ மகிழ்ச்சி. இவர் திருவாரூர் மன்னார்குடிக்கு இடையே உள்ள எருக்காட்டூர் என்னும் கிராமத்தை பூர்வீகமாக கொண்டவர். இவர் திருச்சியில் உள்ள நேஷனல் கல்லூரியில் பயின்ற பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு சைமன் குழு எதிர்ப்பு போராட்டத்தில் கலந்து கொண்டதற்காக கல்லூரி நிர்வாகத்தால் விதிக்கப்பட்ட அபராதத்தை கட்ட மறுத்து கல்லூரி வாழ்க்கையே தியாகம் செய்தவர் தான் பாஷ்யம் ஆர்யா. கள்ளுக்கடை மறியல், அந்நிய துணி புறக்கணிப்பு போன்ற பல்வேறு போராட்டங்களில் கலந்து கொண்டு சிறை சென்றவர் தான் இவர். அந்நிய துணிகளை புறக்கணித்ததோடு மட்டுமல்லாமல் பல அந்நிய துணிகள் விற்கப்படும் கடைகளுக்குள் சென்று ஈரத்துணிக்குள் பாஸ்பரஸ் என்ற தனிமத்தை எடுத்துச் சென்று துணிகள் வாங்குவது போல் மறைத்து வைத்து விட்டு வருவார். அதன் பின்னர் அந்த பாஸ்பரஸ் எரிவதால் பல அந்நிய துணிக்கடைகளை எரித்து சுதேசி பொருட்களுக்கு முன்னுரிமை கொடுத்தவர் தான் இவர். இவ்வாறான இவரின் வீர தீர செயல்களுக்கு இடையே இவருக்கு கலையுள்ளமும் உள்ளது. ஆர்யா என்ற புனைப்பெயரில் ஓவியங்கள் வரையக்கூடியவர். அரசின் ஒப்புதல் பெற்ற மகாகவி பாரதியின் புகைப்படத்தை வரைந்தது இவர்தான். சுதந்திர போராட்ட வரலாற்றில் மறக்கப்பட்ட ஆளுமையான பாஷ்யம் ஆர்யாவை நினைவில் கொள்வோம். இதே போன்று இந்திய வரலாற்றில் மறக்கப்பட்ட ஆளுமையின் பெயர்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க, சரிங்களா?